Hello friends, இப்போ நம்ம வளர்த்துட்டு இருக்க லியோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் குட்டி தான். இது வரைக்கும் நம்ம வீட்டுக்குள்ளே வச்சு தான் வளர்த்துட்டு இருந்தோம். முடிஞ்சால் மாடி கூட்டு போய் நல்லா ஓட விடுவேன். இது வரைக்கும் வெளியே கூட்டு போனதில்லை. நேற்று வந்து நம்ம லியோ கிளினிக் கூட்டு போயிருந்தோம் பார்த்தீங்களா. அப்போ வந்து டாக்டர் பார்த்துட்டு லியோ கால் வந்து பெண்ட் ஆகுற மாதிரி இருக்குது, நீங்கள் தினமும் வாக்கிங் கூட்டு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, ஆமாம் நம்ம வாக்கிங் வேறு கூட்டு போகணும். அது மட்டும் இல்லாமல் போன வீடியோவில் வந்து லியோவுக்கு வாக்கிங் கூட்டு போங்க, அப்புறம் வண்டியில் உட்கார வச்சு ட்ரைனிங் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பக்கத்தில் ஒரு கிரவுண்ட் இருக்குது. அந்த கிரவுண்டுக்கு வந்து லியோ வண்டியில் கூட்டு போய் அங்கே வந்து கொஞ்சம் ஓடுற மாதிரி ட்ரைனிங் தரப்போகிறோம். இதுதான் லைஃப்லேயே மொத மொதல் லியோவுக்கு வெளியே கூப்பிட்டு போக போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வண்டியில் கூப்பிட்டு போக போகிறோம். லியோ எப்படி ரியாக்ட் பண்ண போகிறேன்னு தெரில, வண்டியில் உட்காருவானா என்னன்னு தெரில. ஆனால் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அப்பா திண்டுக்கலுக்கு கூப்பிட்டு போகும்போது இங்கே நம்ம ஊருக்குள்ளே வந்து லியோ கொஞ்சம் வண்டியில் உட்கார வச்சு கூப்பிட்டு போனார். நல்லா தான் உட்காந்தான். அதனால் நல்லா உட்காருவேன் நம்புகிறேன். வாங்க போய் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம லியோ பார்த்தீங்கன்னா வெளியே கூப்பிட்டு போகிறதுக்கான சந்தர்ப்பமே கிடைக்கல. ஏன்னா நானும் ஸ்கூலுக்கே போயிட்டு இருந்தேன், அண்ணனும் காலேஜுக்கே போயிட்டு இருந்தேன். அப்பா ஒருத்தர்னால வெளியே கூப்பிட்டு போக முடியல. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு டென்த்து முடிச்சனா லீவ் விட்டாங்க. அண்ணனும் இன்னைக்கு லீவுன்னு சொல்லியிருக்கான். அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் சும்மா தானே இருக்கோம், அதனால் வெளியே கூப்பிட்டு போகலான்னு இருக்கோம். லியோவா வாடா தேரணி, அப்படியே வாடா வாடா.
ஆ வரேன்டா வரேன்டா.
ஆ நீ வண்டி எடு. ஏன் தர்ணீஸ் வண்டி எடுத்துட்டான். லியோ உட்காரான் நம்ம பார்ப்போம். லியோ கூப்பிட்றா தர்ணீஸ்,
ஐயோ வண்டியில ஏறு. வண்டியில ஏற மாட்டேன், நம்ம தான் ஏறேன். ஏ லியோ வா
வா
வா, வண்டியில வா. லியோ ஏறுக்க போ, ஏறுக்க.
இங்கே வா வா வா. சரி ஆ இந்தா
ஆ இங்க பாரு. சிட்
சிட். இங்கே பாரு லியோ, கொஞ்சம் பயப்படுறேன்.
லியோ சிட்.
லியோ நல்லா உட்காரு. நான் வண்டி ஏறான் உட்காந்துட்டேன், படுத்துட்டேன். லியோ பார்த்தீங்கன்னா வண்டியில் உட்காந்துருக்கேன்.
உட்கார் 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 உட்கார்.
இப்போதான் ஓட்டுறா.
போமா லியோ சிட்.
போ போ போ.
லியோ ஓரளவுக்கு உட்காரான். பாப்போம் எவ்வளோ
ஆ லியோ, ஆ லியோ என்ன பயமாக இருக்கா?
நல்லாவே உட்காடுறான். அப்பப்போ ஜம்ப் பண்ண ட்ரை பண்ணுறேன். அப்பப்போ அப்பப்போ ஜம்ப் பண்ண ட்ரை பண்ணுறேன்.
ம்
இந்த மாதிரி உட்காந்துட்டா பரவாயில்ல.
நேற்று நல்லா உட்காந்துட்டேன். என்னோட அப்பானால கொஞ்சம் மரியாதை கொடுத்தானோ, நம்மளெல்லாம் மதிக்க மாட்டேங்கிறான்.
ஆ நம்மனா கொஞ்சம் நம்மனா கொஞ்சம் இது பண்ணுறேன்.
சரிவாம்மா, இறக்கி விட்டு மற்ற ட்ரைனிங் சும்மா கொடுப்போமா?
லியோ ஜம்ப்
லியோ இங்கே வா, இந்தா பிஸ்கெட்,
போ.
இந்தா மொத மொத க நிலத்துல கால் வச்சிருக்கேன் லியோ. இன்ன வரைக்கும் டைல்ஸு மாடியில தான் ஓடிட்டு இருக்கேன். லியோ பாருங்க, சின்ன பையன் மாதிரி இன்னும் மண்ணை திண்டுக்கு இருக்கான். நம்ம கூப்பிட்டா கவனிக்கும். லியோ எங்கே பாரு, இங்கே பாரு பிஸ்கெட்டு. பிஸ்கெட்லாம் எங்கள் அண்ணுக்கு தெரியல அவனுக்கு. மண்ணை டேய் மண்ணை திங்கக்கூடாது, பெரிய பையன் ஆகிட்டேன். இங்க வா, இங்கே வா Leo. Jump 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 jump, good boy.
அப்படியே ரன்னிங் போடா, அது பின்னாடி வருதான்னு பார்ப்போம்.
வா லியோ, லியோ
லியோ அங்கே போ. லியோ லியோ
லியோ வா வா வா, இங்க வா இங்க வா இங்க. Jump jump jump, good boy. நீ ஓட வரியாடா?
ம்
இந்தா பிஸ்கெட்.
இந்த பால்.
ம்
லியோ லியோ லியோ
உங்க கூப்பிட்றேன் போ. வேற ஒரு நாய் குலைக்குதுடா, அதான் என்னடான்னு கவனிச்சுக்கிருக்கேன். ஓடுறா ஓடுறா ஓடுறா, அங்கே ஒரு ஓடுறியான் பாரு.
இங்கே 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 லியோ.
அப்படி இங்கிட்டு வாடா, அப்படி இங்கே வா.
இங்கே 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 Leo. Jump jump jump.
அங்கே ஒரு வேற ஒரு நாய் பொழைச்சிட்டு இருக்கனால இங்கே டிஸ்ட்ராக்ஷன் ஆகிறேன் லியோ.
ஆ
அப்புறம் போய் சண்டை போட்டுக்கலாம். இந்தா சாப்பிடு.
டேய் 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 எங்கே ஓடுற? புதிய இடத்துக்கு வந்தனால என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் போல ஆளுங்க.
Spin Leo, spin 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 spin.
எல்லாத்தையும் மறந்துட்டான்டா.
Jump இல்லை, ஜம்ப் இல்லை, ஜம்ப் இல்லை. சிட் சிட் சிட். இங்கே பாரு லியோ, ஸ்பின் ஸ்பின்ற.
என்ன கேமரா என்னடா ஏன்ட்ட ஓடி வர? லேய் ஐயோ எங்கே பாரு, ஸ்பின் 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 ஸ்பின், இங்கே பாரு, இங்கிட்டு ஸ்பின். ஏய் இங்கே பாரு, spin spin spin. Good boy. ஓடுறியா ஒரு ரவுண்டு? நீ அங்கே ஸ்கூட்டிக்கிட்ட நின்றுக்க.
ம் வா,
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. Good boy. இப்போ பந்தை வச்சு எடுத்துகிட்டு வரானான்னு பார்ப்போமா? இது வரைக்கும் இந்த ட்ரைனிங் கொடுத்ததில்ல. ஏதாவது போட்டோன்னா கடிச்சிக்கிட்டே இருக்கான். எடுத்துகிட்டு வரானான்னு பார்ப்போம். எனக்கே மூச்சு வாங்குது. வா லியோ, இங்கே பாரு, பந்து பாரு. இந்த பந்தை கடி முத. வாய் கரெக்டாக தான் இருக்கு பந்து. போடுற எடுத்துட்டு வரியா? பிஸ்கெட் கையில் வச்சு. லியோ இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, பிஸ்கெட் இங்கே பாரு.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா லியோ, இங்கே வா, இங்கே வா.
இந்தா இந்தா இந்தா. போட்டோன்னே எடுத்துட்டு வந்துட்டான். எங்கே கொடுக்குறேன்னு தெரியல போல. ரெண்டு தாட்டி போட்டோன்னா பழகிடுங்க. இங்கே வா லியோ.
வண்டியிலே ஏறேன் இப்போ, வண்டியில ஏறுறேன் பாருங்க.
வண்டியில் ஏற சொன்ன மாதிரி ஏற மாட்டேங்கிறான். இப்போ ஏறுறான் பாரு.
என்ன வீட்டுக்கு போகணுமா லியோ? வீட்டுக்கு போகணுமா?
சோம்பேறி பையங்க அவன்.
சரியான சோம்பேறி
இறங்க மாட்டேறான் பாரு வண்டியை விட்டு.
லியோ.
இறங்குடா.
வா, கொஞ்ச நேரம் விளாடணும், இல்லைன்னா அவ்வளோதான் உனக்கு.
இங்கே எடுத்துட்டு எடுத்துட்டு வா. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா Leo. Biscuit biscuit. Good boy.
Super, good bye.
எடுத்துட்டு வந்துட்டேன்.
கூட நான் போடுறேன்
ஆ
லியோ.
இந்த பிஸ்கெட் வேணுமா?
பால் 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 எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா, பிஸ்கெட் கொடு.
குப்பாரு ரெடி.
லியோ லியோ எடுத்துட்டு வா, பால் எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா. இங்க வா, இங்க வா, இங்க வா, வா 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 வா, இங்க வா, இங்க வா. ஆ சரி, அவன்கிட்ட போ
பிஸ்கெட் என்கிட்ட இருக்குன்னு நினச்சிட்டேன் போல.
லியோ. இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா இது நம்மகிட்ட கொடுத்தாலுமே கொடுக்கலைனாலுமே நம்ம ட்ரீட் கொடுக்கணும். அப்போ தான் அதுக்கு தெரியும் நம்ம கொடுத்தாதான் இந்த மாதிரி தரான் அப்படின்னு.
ம்
இந்த லியோ
நான் கூப்பிட்றேன் பாரு. பிஸ்கெட் காமிச்சு கூப்பிட்றேன்.
எடுத்துட்டு வா, எடுத்துட்டு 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 லியோ பால் எடுத்துட்டு வா.
எடுக்கும்போது பிஸ்கெட் காமி.
பால் பால் அங்க இருக்கு பாரு. டேய்
டேய் பந்து எடுக்க சொன்ன என்ன பண்ணி?
லியோ பால் எடுத்துட்டு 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 வா. ஆ இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா. குடு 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 குடு. ஆ good boy good boy good boy good boy good boy.
பரவாயில்ல வந்துட்டான்டா. biscuit கொடுத்துரு.
டேய் டேய் மந்தினி, டேய் இங்க பாருடா.
பொதுவாகவே இந்த லேபர் டாக் மண் சாப்பிடணும்னாங்கடா. அது எவ்வளோ பெரிய நாயாக இருந்தாரு.
குழந்தனாலே பொதுவாக மண் சாப்பிடும், அதனால ஒன்றும் சொல்ல முடியாது.
ஆ
டேஸ்ட் நல்லா இருக்கும் போல மண்ணோட டேஸ்ட். இந்த பால்
இங்கே பாரு, இன்னும் பால் பால் எடுத்து பழக மாட்டேன்.
பால் பழகலை இல்லை, சோம்பேறித்தனம் ஆயிடுச்சு. ஐயோ இங்க பாரு இங்க பாரு.
ரெண்டு ரவுண்டு ஓடுனதுக்கே எவ்வளோ இதாகுது பேர்.
டேய்
இங்கே வா லியோ, அங்கே நிறைய நாய் இருக்குது, அதனால தான் கவனிக்கணும். இங்கே பாரு, வா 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 வா, இங்கே வா இங்கே வா, பயப்படுறாங்க. இங்கே வா லியோ, டேய்
ஸ்ட்ரேஞ்ச் டாக்ஸ். லியோ ஓடு, அங்க பாரு ஓடு. ஆ ஓடு, அந்த மாதிரி ஓடு ஓடு ஓடு.
இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா. போடா சாமி, முதல் முறையாக அவ்வளோ தூரம் ஓடி இருக்கேன். இது வரைக்கும் மாடியில் தான் ஓடி இருக்கேன். முதல் முறையாக மண்ணில் இவ்வளோ நேரம் ஓடி இருக்கேன். ஜம்ப் பண்ணு ஜம்ப் பண்ணு. Good boy Leo.
இப்பயும் ஸ்டாமினாவோட ஜம்ப் பண்றான் பாருங்க நல்லா.
ஆ
ஐயோ குட் பாய்.
லியோ, நீ ட்ரைனிங் முடிஞ்சு வீட்டுக்கு போகலாமா? போகலாமா? சரி வாங்க போகலாம். வா லியோ. ஒரே நாளில் நிறைய ட்ரைனிங் கொடுக்கூடாதுன்னு, அதனால் போதும். நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம். வா சரி லியோ. பாருங்க பேர் வேறு ட்ரைனிங் கொடுத்தாலே என் பேர் சொல்லுவேன் கேட்பியா? ஹரிஸ் போகலாமா?
ஆ போலாம்டா, போலாம் போலாம்.
இவர் இறங்கிட்டேன் திரும்பி.
சரி ஏறிக்கோ வா போலாம்.
வா போகலாம்.
ஓகே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கொடுக்க வேண்டிய ட்ரைனிங்லாம் கொடுத்தாச்சு. கொஞ்சமாக தான் கொடுத்துருக்கோம். ஒரே நாளில் நிறையா கொடுக்க வேணாம்னு சொன்னாங்க டாக்டர். அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கொடுத்தா போதும்னாங்க. அதனால் அவ்வளோதான் கொடுத்துருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். இதே போல் மேலும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பாய்
பாய் ஃப்ரெண்ட்ஸ், போகலாம்.
ஐயோ பாய் சொல்லு. பாய்.